கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து இந்த நாளில் உங்கள் இருதய விருப்பங்களை எல்லாம் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி மனதார உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் அதன் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை நம்ம எல்லாருமே மனப்பாடமாய் அறிந்து வைத்திருக்கிற ஒரு வார்த்தை. நிறைய நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. இன்றைக்கு இந்த வார்த்தையை கொடுத்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் தேற்றும்படி தேவன் வந்திருக்கிறார். பாருங்க, இங்க கர்த்தர் சில காரியங்களை நம்மை பார்த்து பேசுகிறார். நமக்கு இது நல்லா தெளிவாக புரிகிறது. பயப்படாத அப்படின்றாரு, நீ திகையாத அப்படின்னும் பொழுது do not be frightened, do not be looking about in trouble. அதாவது ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்ட மாதிரி, ஐயோ எப்படி இதுலேருந்து வெளியே வர போறேன்னு தெரியாமல் அப்படியே ஸ்டன்னாகி நிற்போம் பார்த்தீங்களா, அது போலலாம் நீ இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னுடைய தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், அப்படின்னா உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இதை சொல்லுகிறவர் தேவன் அப்படின்னு நமக்கு தெரியுது. இதை ஏன் அவர் திடீர்னு நம்ம கிட்ட சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சில காரியங்கள் அவர் பேசியிருக்கிறார்ல, அது என்னன்னு பார்த்தா நம்மக்கிட்ட அவர் என்ன சொல்ல வராருன்றது நமக்கு புரியும். ஓகேங்களா? பாருங்க, நான் உங்களுக்காக சில காரியங்கள் வாசிக்க போகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய ஐந்தாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். தீவுகள் அதை கண்டு பயப்படும், பூமியின் கடையாந்திரங்கள் நடுங்கும், அவர்கள் சேர்ந்து வந்து. பாருங்க, தீவுகள் ஒரு காரியத்தை கண்டு பயப்படுதான், பூமியின் கடையாந்திரங்கள் நடுங்குதான். எதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க, எதை பார்த்து அவங்க நடுங்குகிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய கிரியைகளை பார்த்து தான் அவங்க பயப்படுறாங்க, நடுங்குகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, அப்படி கர்த்தருடைய கிரியைகளை பார்த்து பயப்படுகிற நடுங்குகிற பூமியின் ஜனங்கள் இருக்கிறாங்களே, அவங்களாம் பொதுவாக என்ன பண்றாங்களாம், அவர்கள் சேர்ந்து வந்து, நான் நாற்பத்தி ஒன்று ஆறு வாசிக்கிறேன் பாருங்களேன். ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசை செய்து திடன்கொள் என்று சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான். அவங்க என்ன பண்றாங்களாம் பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை செஞ்சுக்கிறாங்களாம். அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்றாங்களாம். அப்புறம் திடன்கொள் என்று சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான். ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து சொல்றானா, ஏய் திடன்கொள், இந்த பிரச்சனையை ஈஸியா ஜெயிச்சிடலாம், இந்த காரியத்தை நம்ம சால்வ் பண்ணிடலாம், ஏதாச்சும் வழி இருக்கும், நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி அவனை வந்து பலப்படுத்துகிறதை வந்து நீங்க பார்க்க முடிகிறது. அப்புறம் அடுத்த வசனம் நாற்பத்தி ஒன்று ஏழு வாசிக்கிறேன் பாருங்களேன். சித்திர வேலைக்காரன் தட்டானையும் சுத்தியாலே மெல்லிய தகடு தட்டுகிறவன் அடைக்கல்லின் மேல் அடிக்கிறவனையும் உற்சாகப்படுத்தி இசைக்கிறதற்கான பக்குவம் என்று சொல்லி அது அசையாதபடிக்கு அவன் ஆணிகளால் அதை இறுக்குகிறான். பாருங்க, ஒரு வேலையை செய்கிறவன் இன்னொரு வேலையை செய்கிறவனை என்கரேஜ் பண்றானா. வாவ், நீ சூப்பராக செய்கிறடா, இப்படி தான் செய்யணும், இன்னும் கூட கொஞ்சம் நீ இதை செஞ்சினா பர்ஃபெக்டாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வேலை செய்கிறவன் இன்னொரு வேலையை செய்கிறவனை என்கரேஜ் பண்ணி தங்கள் காரியங்களை ஜெயமாக முடித்து கொள்ளுவதற்கு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்களாம். யாரு? பூமியில இருக்கக்கூடிய ஜனங்கள். ஆனா உங்களை குறித்து என்னை குறித்து சொல்லப்படும் பொழுது பாருங்களேன், என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஏசாயா நாற்பத்தி ஒன்று எட்டு வாசிக்கிறேன் பாருங்க. என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. ஒன்பது வாசிக்கிறேன். நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். பாருங்க, நம்மை குறித்து சொல்லப்படும் பொழுது, பூமியின் மனிதர்களை குறித்து சொல்லப்படும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பலப்படுத்தி கொள்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் அநேக சமயங்கள்ல அப்படி மனிதர்கள் கிட்ட இருந்து அந்த மோட்டிவேஷன் கிடைக்கிறது இல்ல, மனிதர்கள் கிட்ட இருந்து அந்த ஒத்தாசை கிடைக்கிறது இல்ல, மனிதர்கள் கிட்ட இருந்து அந்த சப்போர்ட் நமக்கு கிடைக்கிறது இல்ல. நம்ம எப்படி ஃபீல் பண்றோம் தெரியுங்களா? தனிமையாய் விட்டுவிடப்பட்டவர்களை போல ஃபீல் பண்ணுகிறோம். இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவேளை பூமியில இருக்கிற ஜனங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கிறாங்க, எனக்கு தான் யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என் ஃப்ரெண்டு ஆபிரகாமுடைய சந்ததி தெரியுமா, நான் உன்னை எங்கிருந்து கொண்டு வர தெரியுமா, அந்த பூமியின் கடையாந்திரத்திலிருந்து கொண்டு வர. அப்படின்னா அந்த பூமியின் ஜனங்களுக்கு நடுவில் இருந்து உன்னை மாத்திரம் நான் தெரிந்து கொண்டு உன்னை தனியாக வேறு பிரித்து எடுத்திருக்கிறேன் அப்படின்றாரு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து உங்களை கூட்டு வந்து தனியா உட்கார வச்சு உங்களை பார்த்து பேசுறார். நீ ஏன் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுக்கல அப்படின்றாரு. பாருங்க, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், சப்போர்ட்டுக்கு எனக்கு யாராவது வருவாங்களா, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் மட்டும் இவ்வளோ வேதனை அனுபவிக்கிறேனே, எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே, அவங்களுக்கு அவ்வளோ பேர் கூட்டிட்டு நிற்கும் போது நான் மட்டும் தனியாக நிற்கிறேனே அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் பக்கத்தில் உங்கள் தோள் மேலே உங்கள் ஷோல்டர் மேலே ஒரு கரங்களை வைத்து அப்பா உங்களை பார்த்து பேசுறார், ஏன் மக ஏன் மக சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லைன்னா நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க பார், நான் உன்கிட்ட வந்திருக்கேன், நான் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன், அந்த ஜனங்களுக்கு நடுவில் நீ இராதபடி அவங்களிடத்துலேருந்து வேறு பிரித்து நான் தான் உன்னை அழைத்து கொண்டு வந்தேன், பார் நான் உன்னை பார்த்து சொல்கிறேன், நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கேன், உன்கிட்ட நீ பயப்படாதன்னு உன்னை பார்த்து சொல்லுகிறவர் யார் தெரியுமா? உன்னுடைய தேவன், உன்னுடைய சிருஷ்டி கர்த்தர். அவங்களுக்கெல்லாம் சொன்னது யாரு? சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான். நாசியில சுவாசமுள்ள மனுஷன் நாசியில சுவாசமுள்ள இன்னொரு மனுஷனை பார்த்து நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றான். ஆனா உன்னை பார்த்து உனக்கு சப்போர்ட் பண்ண போறேன், உன்னை தாங்க போறேன், உன்னை பலப்படுத்த போறேன்னு சொல்லுகிறது யார் தெரியுமா? அந்த நாசியில சுவாசமுள்ள மனுஷனுக்கும் அந்த சுவாசத்தை கொடுத்த தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், நீ பயப்படாத, உன் கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு பார்த்துட்டு இருக்கியா? எந்த மனிதருடைய சப்போர்ட் உனக்கு வேணும்னு சொல்லி நீங்க ஏங்கி கொண்டிருக்கிறாய். இன்னைக்கு நான் சொல்றேன், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். உனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லைன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். உனக்கு லிட்ரலா என் சமூகத்திலிருந்து உதவி கடந்து வரும் என்று சொல்லி இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய நீதியின் வலது கரத்தினால உங்களை தாங்குவாராம். அதாவது அவருடைய அந்த வலது கரத்தின் வல்லமை பயங்கரமா, நீங்க அதை தியானம் பண்ணா உங்களுக்கு புரியும். அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யுமா. அந்த வலது கரத்தினால உங்களை அவர் தாங்க போகிறார் அப்படின்னா நீங்க யோசித்து கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க இடராத செம்மையான பாதையில இனி உங்களை கர்த்தர் நடத்தி மகிமையுள்ள நித்தியத்துல உங்களை அழகாய் மகிழ்ச்சியாய் சேர்த்து கொள்ளுவார். அப்ப பாருங்க, இந்த வாழ்க்கை வாழ முடியலன்னு கஷ்டப்படுறீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? எல்லாருக்கும் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் யாருமே இல்லை, எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா? யாராவது கொஞ்சம் கை கொடுத்து என்னை தூக்கி விட்டா நான் வந்துடுவேனே, யாராவது கொஞ்சம் என்னை மோட்டிவேட் பண்ணா எனக்கு நல்லா இருக்குமே, நான் இவ்வளோ சோர்ந்து போயிருக்கிறேன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எஸ் ட்ரூ, உலகத்தின் மனிதர்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்க ஆள் இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் தேற்றிக்கொள்ளவும் பலப்படுத்திக் கொள்ளவும் ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு தேவ பிள்ளைக்கு அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? அந்த தேவ பிள்ளைய தேவன் தனியாக பிரித்தெடுத்திருக்கிறார், தம்முடத்தை தம்மோடு கூட தம்மிடத்தை வைத்திருக்கிறார். அப்போ அந்த தேவ பிள்ளை பார்த்து கர்த்தர் தானே பேசியாகணும். கர்த்தர் இன்றைக்கு பேசுகிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு தான் நீ சொன்ன, நான் வந்து உனக்கு சப்போர்ட்டுக்கு நிற்கிறேன். நீ எதை பார்த்து கலங்கி ஐயோ இந்த காரியம் என்னமாய் முடியுமோன்னு யோசித்து கொண்டிருக்கியோ அந்த காரியத்தை பார்த்து இனி நீ கலங்க தேவையில்லை. ஏன்னா அதில் உன்னை சஸ்டைன் பண்ணுறதுக்கும் உன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். இனி எதை பார்த்து நீங்கள் பயப்படணும், எதை பார்த்து நீங்கள் கலங்கி நிற்கணும்? அப்பா உங்ககிட்ட சொல்லிட்டார் தெளிவா, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு யோசிக்காத, நான் தான் உன்னுடைய சப்போர்ட். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னு யோசிக்காத, என்கிட்ட இருந்து உனக்கு ஹெல்ப் வரும் அப்படின்னு சொல்லி இனி நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தைரியமாய் செய்யும்படி தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கான ஆலோசனை புறப்பட்டு வருகிறது. இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க, இந்த வசனத்தை உரிமை பாராட்டுங்க. அப்பா எனக்கு சப்போர்ட், மனிதர்கள் அல்ல. இப்போ சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, அவங்க பேரண்ட்ஸ் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அதனால அவங்க தைரியமாக செய்கிறாங்க, எங்களுக்குன்னு யார் இருக்காங்க, உங்களுக்குன்னு கர்த்தர் இருக்கிறாருங்க, அவர் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லும் பொழுது பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டை பேரண்ட்ஸ் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியும், ஒரு அவங்களுக்கு இருக்கிற பலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் பரலோகத்தின் தேவன் தம்முடைய வல்லமை கொத்த விதமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். உண்மையிலேயே உங்களுக்கு கிடைச்சிருக்கிற சப்போர்ட் தான் பெரிய சப்போர்ட். அதை பற்றி கொண்டு நீங்கள் தைரியமாய் முன்னேறும்படி இயேசுவின் நாமத்தில் அன்பாய் உங்களை வாழ்த்துகிறேன். பாருங்க, உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நமக்கு எல்லாருக்குமே எலியாவின் சம்பவம் தெரியும். பாருங்க, யேசபேல் ஆகட்டும் ஆகாப் ராஜாவாகட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஆகாப் ராஜா ஏதாவது ஒரு காரியத்தில் சோர்ந்து போயிட்டான்னு தெரிஞ்சதும் யேசபேல் தன் தந்திரங்களை பயன்படுத்தி அந்த ஆகாப் ராஜாவை மறுபடியும் மகிழ்ச்சி ஆக்குவதற்குண்டான வேலைகளை செய்கிறா. அவனை சப்போர்ட் பண்றா, அவனை தாங்குகிறா, அவன் கலங்கக்கூடாதுன்றதை வந்து யேசபேல் ரொம்ப கான்சியஸாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பூமியின் மனிதர்கள், துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்கி அவங்க கம்ஃபர்ட் பண்ணிக்கும் போது எலியா என்கிற ஒரு தேவ மனுஷன் அந்த யேசபேலின் வார்த்தையை கேட்டு சோர்ந்து போய் சூறை செடிக்கு கீழே எனக்குன்னு யாருமே கிடையாதுன்னு நினைச்சு கர்த்தாவே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் சொல்லி சாகத்தக்கதாக விசனப்பட்டு படுத்து கொண்டிருக்கும் பொழுது தேவ சமூகத்திலிருந்து வார்த்தை புறப்பட்டு வருகிறது. தேவ சமூகத்திலிருந்து அந்த எலியாவை பலப்படுத்தும்படி இதோ அப்பமும் தண்ணீரும் கொடுக்கப்படுகிறது. ஒரு முறை அது கொடுத்தாலும் எலியாவால் எழ முடியலன்னு தெரியும் பொழுது உடனே ஆண்டவர் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணாலும் நீ எழுஞ்சிக்கவே மாட்டியே அப்படி திட்டல. அவருக்கு எலியாவினுடைய பலவீனங்கள் புரிகிறது, அவர் புரிந்து கொள்ளுகிறார், அவன் அவ்வளோ சோர்ந்து போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி உடனே கர்த்தர் மறுபடியுமாய் அதே தழல்ல சுடப்பட்ட அப்பத்தையும் தண்ணீரையும் கொண்டு வந்து எலியாவை பார்த்து, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ இங்கே சோர்ந்து போய் உட்கார வேண்டிய ஆள் கிடையாது, எழுந்து புறப்பட்டு என் சமூகத்துக்கு வந்து நில்லுன்னு சொல்லி எலியாவை பார்த்து கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார். அப்பயும் ஒரு சோர்வுல தான் அவர் எழுந்து விடமாற்றாரே இந்த ஆண்டவர்னு சொல்லி தான் அவர் எழுந்து வந்து அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த ஓரேப் என்கிற அந்த கர்த்தருடைய பர்வதத்துல வந்து எலியா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அப்படி அந்த இடத்துல வந்து எலியா இருக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தர் எலியாவை தேற்றும்படி வருகிறார். பாருங்க, இரவெல்லாம் அப்படியே எலியாவை கம்ஃபர்ட் பண்ணிட்டு அவர் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாம அப்படியே அந்த காலை நேரத்துல எழுந்து எலியா கிட்ட பேச ஸ்டார்ட் பண்றாரு. அவருடைய அந்த மெல்லிய சத்தம் எலியாவுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. கர்த்தர் பேசுறார் எலியா கிட்ட, உன்னுடைய ஊழியம், உன்னுடைய திட்டம், உன் தரிசனம் எல்லாமே என் கைகளில் இருக்கு, உன்னை யாருக்கு எடுக்க முடியும், நீ எதை நினைச்சு பயப்படுறன்றதா சொல்லி கர்த்தர் எலியாவை கம்ஃபர்ட் பண்ணும்பொழுது அவருக்கு புரிகிறது, ஓகே, என்ன திடப்படுத்தவும் என்ன பலப்படுத்தவும் எனக்கு சப்போர்ட் பண்ணவும் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எல்லாரை காட்டிலும் பெரியவர், யேசபேலை காட்டிலும் பெரியவர், ஆகாபை காட்டிலும் பெரியவர், ராஜாக்களை காட்டிலும் பெரியவர், இந்த பூமியில் இருக்கிற மனுஷர்கள் யாவரை காட்டிலும் பெரியவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த பலத்தோடு அதன் பின்பு எலியா பதிமூன்று வருஷங்கள் தன் ஊழியத்தை நிறைவேற்றி கர்த்தரிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டதை நீங்க பார்க்க முடியும். அந்த நீதி வலது கரம் அடுத்திருக்கிற பதிமூணு வருஷமும் எலியாவை தாங்கி தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்தை எடுத்துக்கொண்டது போல இதோ இன்றைக்கு உங்களை நோக்கி இந்த வார்த்தை வந்திருக்கிறது. கர்த்தர் உங்களை பலப்படுத்தியிருக்கிறார், நீதியின் வலது கரத்தில் உங்களை தாங்குகிறார். அந்த கரம் உங்களை பத்திரமாய் தாங்கி தமது மகிமையுள்ள சன்னிதானத்துல மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்திவிடும் என்கிறதுல சந்தேகமே இல்லை. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு உங்க சமூகத்தில் வந்து கொடுக்கப்பட்ட இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அப்பா அவங்களுடைய எல்லா பயங்களில் இருந்து அவங்களை விடுதலை செய்து, எல்லா கலக்கங்களிலிருந்தும் அவங்களை விடுதலை செய்து, அவங்கள சப்போர்ட் பண்ணி, அவங்களுக்கு உதவி செய்து, அவங்கள தாங்கி ஆண்டவரே அவங்கள முடிவு பரியந்தம் உங்களுக்குள்ள உண்மையாய் நிற்க பண்ணி ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்தின எல்லா திட்டங்களையும் நோக்கங்களையும் தரிசனங்களையும் நிறைவேற்ற போகிறபடினால நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வார்த்தை அவங்களை பலப்படுத்தட்டும், தேற்றட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.